யுபாரக்குலஹு ஃபீஹி, அவனுக்கு அங்க பரக்கத் செய்யப்படும். ஒமன் அகதஹா பிகைரி ஹக்கிஹா, அதற்குரிய முறை இல்லாமல் செல்வத்தை எவன் அடைகிறானோ அது லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அவனுக்கு பரக்கத்து கிடையாது. பரக்கத்து அடைகிறான்டா போதுங்கிற மனசு வேணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து இது அனுமதித்த வகையில் இது வந்ததா, இந்த காசு லஞ்சம் வாங்கி வந்ததா, கலப்படம் வாங்கி வந்ததா, மோசடி பண்ணி வந்ததா, திருடி வந்ததா, யாராவது ஏமாத்தி வந்ததா, அல்ல கள்ளச்சாராயை வித்து வந்ததா, லாட்டரி சீட்டு வித்து வந்ததா, அல்ல தடை செய்த பொருள்களை விற்ற அப்படி வந்ததான்னு பார்க்கணும். அப்படி வந்தால் உனக்கு நம்பர் தான் பெருசா தெரியுமே தவிர அந்த பணம் வந்து இப்ப ஒரு 10 காசுடைய வேலையை கூட செய்யாது. கோடி கோடியா உனக்கு அல்லாஹ் தந்தா கூட அந்த கோடியுடைய வேலையை அது செய்யாது. கோடியை தந்துட்டு 2 கோடி தான் உனக்கு செலவு. பார்த்துட்டோம், ஹராமாக சம்பாதிக்கிறவர்கள் எல்லாம் பார்த்தாலும் ரொம்ப சம்பாதிப்பானே தவிர அவனுக்கு செலவையும் கடனையும் பார்த்தீங்கன்னு சொன்னா வச்சுக்கிறத விட 3 மடங்கு அவனுக்கு செலவாகும். பலவிதமான எல்லா விதமான நோயும் சேர்த்து கொடுத்துருவான். இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வான், சக்கரை கொழுப்பு அது என்ன இது பலவிதமான நோய்கள் அவனுக்கும் குடும்பத்துக்கும் எல்லாம் அந்த மாதிரி செலவாகிட்டு இருக்கும். அப்ப பரக்கத்துன்னு ஒண்ணு இருக்காது, அல்லாஹ்வுடைய அருள் ஒண்ணு என்ன செய்யாது, இருக்காது. அப்ப அல்லாஹ்வுடைய அருளை நம்ம நாடுவதாக இருந்தால் நம்ம ரெண்டாவது என்ன நம்பணும், சரியான முறையில் வந்தா தான் நம்ம வாங்கணும். தப்பான முறையில 10 காசு நம்ம தொட மாட்டோம். நீங்க நினைச்சு பாருங்க, ஹலாலானது மட்டும்தான் நான் தொடுவேன், ஹராமானது ஒரு பைசாவை நான் தொடமாட்டேன். இப்படி நீங்கள் நடந்தால் அது கொஞ்சமா இருந்தாலும் அது ஹலால் என்ற காரணத்தினால அதுக்குள்ள அல்லாஹ் பரக்கத்தை வைக்கிறான். ஹலாலான ஒரு நீங்க சம்பாதிச்சதுனால, ஹலால் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால, ஹராம தவிர்க்கிற காரணத்தினால உங்களுக்கு அல்லாஹ் செஞ்சிடறான், பரக்கத் செஞ்சிடறான். இப்ராஹிம் நபி அவர்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் அவருடைய மனைவி மக்களை கொண்டு போய் பாலைவனத்துல விடுறாரு. பாலைவனம் அவருடைய மனைவியையும் அவருடைய இஸ்மாயில் குழந்தை கை குழந்தையும் கொண்டு விடுறாங்களே, மக்கான்னு இப்ப சொல்லக்கூடிய அந்த பாரான்னு சொல்லக்கூடிய அந்த பாலைவனத்தில் கொண்டு விடுறாங்க. ரப்பனா இன்னி அஸ்கன் துர்ரியத்தி பிவாதின் கைரி ஸரஇன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம், யா அல்லாஹ் யாருமே குடியிருக்காத பயிர் பச்சைகள் இல்லாத உன்னுடைய ஆலயத்துக்கு பக்கத்துல என் குடும்பத்தை நான் வச்சுட்டேன், நீ அவங்களுக்கு பரக்கத் செய்யுன்னு சொல்லிட்டாரு. அல்லாஹ் ஏத்துக்கிட்டு பரக்கத் செய்யலையா? ஒரு அந்த அந்த தண்ணி குழந்தை தண்ணிக்காக வேண்டி வந்த ஒரு நீரூற்று வந்து எவ்வளவு ஒரு பரக்கத்தா இருக்குது. லட்சோப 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 மக்கள் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக இன்றைக்கு அனுபவித்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறையுதா? அதான் பரக்கத்துங்கிறது. அல்லாஹ் நினைச்சான்னு சொன்னா தண்ணி இல்லாத பாலைவனத்துல, நீரோட்டம் இல்லாத பாலைவனத்துல சின்ன ஒரு நீரூற்றுல லட்சோப லட்சம் மக்கள் எடுத்துக்கொண்டால் கூட அது வத்த மாட்டேங்குது, குறைய. இதுதான் பரக்கத்துங்கிறது. நம்ம அறிவு என்ன சொல்லு, இந்த கிணத்துல உள்ள தண்ணி அந்த ஊருக்கு பார்த்தாலும் நம்ம சொல்லுவோம். ஏன் முழங்கால் அளவு கூட தண்ணி இருக்காது. கிணத்துல இறங்கி பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு அளவு எவ்வளவு இருக்கு, முட்டுக்கால் அளவு கூட இந்த தண்ணி கிடையாது, இவ்வளவு தண்ணி தான். ஆனா எடுக்க எடுக்க அப்படி இருந்துட்டு அதால வந்துட்டு இருக்கும். எவ்வளவு ராட்சச மோட்டர்களை போட்டு எடுத்தாலும் அது குறைய மாட்டேங்குது. இதுதான் பரக்கத்துங்கிறது. பரக்கத்துல வழங்குதா? அவர் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டாரு, அங்க வந்து நீ தான் காப்பாத்தனல்ல, உன்னுடைய அருளை செய்ய ஒண்ணுமே இல்லையே.
பயிர் இல்ல, பச்சை இல்ல, புல் பூண்டு இல்ல, அங்க கொண்டு போய் விட்டாருன்னு சொன்னா எதை நம்பி விட்டாரு? என்னத்தை திம்பாங்க? எழுதுறையாவது இருந்துச்சா? ஒரு கோதுமையாவது இருந்துச்சா? அக்கம் பக்கத்துல குடிகளாவது இருந்துச்சா? ஒண்ணுமே இல்ல. ஒண்ணுமே இல்லாத இடத்திலும் அல்லாஹ் நாடா தருவான்னு கொண்டே விட்டார, தந்தாரா இல்லையா? அப்ப நம்ம இதை நம்ப மாட்டேங்கிறோம். அப்ப நம்ம இப்ப நம்பணும், அல்லாஹ் நாடி விட்டால் எவ்வளவு குறைவான தந்தாலும் எங்களுக்கு பரக்கத் செய்வான்னு இந்த பெண்கள் நினைச்சு பாருங்க. பல பிரச்சனை சால்வ் ஆயிரும். குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவு எல்லாத்துக்கும் காரணமே என்ன? பத்தலைங்கிறதா காரணமே. நிறைய பஞ்சாயத்துகள் பாத்தீங்கன்னு சொன்னா வேற வேற விஷயங்கள்லாம் ரொம்ப குறைவா தான் இருக்கு. அதிகமான பிரச்சனை என்னன்னு சொன்னா போதுமானதா இல்ல, போதுமானதா இல்ல, இதுதான் விவகாரமாக இருக்கிறது. போதுமானதா இல்லைன்னா வச்சுக்கிட்டும் கொடுக்காம இருக்கு, அதெல்லாம் தனி விஷயம், அது ஒரு தனியா செக்ஷன் நம்ம முதல்ல பேசிட்டோம். ஆனால் வந்து இல்லாதவனையும் போட்டு கசக்கிறது, எப்படியாவது நீ வந்து அதிகமா சம்பாதிச்சிருவான்னு விரட்டுறதெல்லாம் இருக்கா இல்லையா? இந்த தன்மைகள்ல நம்ம என்ன செய்யணும்? விடுபட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடாது, ஹராமானதும் அடையக்கூடாது. போதும் என்ற மனசோட எதையும் பெற்றுக்கொள்ளணும், பத்தாவதுங்கிற எண்ணத்தோட பெற்றுக்கொள்ளக்கூடாது. இப்படி எல்லாம் நம்ம நடந்து கொண்டோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு பரக்கத் செய்வான். இந்த பரக்கத்தை சரியா புரிந்து கொண்டோமே ஆனால் பேராசை நம்ம மட்டும் விலகிடும். பேராசை விலகிருச்சுன்னு சொன்னா இருக்கிற கஞ்சியை கூட குடிச்சா கூட அவ்வளவு சந்தோஷமா வாழ்வாங்க, எந்த குழப்பமும் இல்லாம வாழ்வாங்க. அவன் நிம்மதியா இருந்தா நீங்க நிம்மதியா இருக்க முடியும். நீங்க பேராசைப்பட்டவனை சந்தில எடுத்து விட்டு போயிட்டீங்கன்னா அவன் நிம்மதியா வீட்டுக்கு இருக்குமா? வீட்டுல வரமாட்டான். அவனுக்கு சந்தோஷம் இருக்காத, அவனுக்கு சந்தோஷம் இல்லாட்டி நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்களே. இப்படி எல்லாம் கணக்கு பண்ணி பெண்கள் இந்த காசாசைய பொருளாசைய அடுத்தவர்களை பார்த்து நகைக்கு ஆசைப்படுறது, அடுத்தவர்களை பார்த்து பங்களாக்கு ஆசைப்படுறது, அடுத்தவன் மாதிரி எனக்கு கார் வேணும்னு ஆசைப்படுறது, இதை விட்டுப்புட்டு உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய கணவருடைய வருமானத்துக்கு ஏற்றவாறு உங்க வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம் நீங்க நினைச்சு பாருங்க. எல்லா காரியமும் நிறைவேறும். எல்லாம் அற்புதமான முறையில அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். இன்னும் பெண்கள் மீது சுமத்தப்பட்ட கடமைகள், இந்த குடும்ப வாழ்க்கையில் அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட கடமைகள் இருக்கின்றன. அடுத்தடுத்த வாரங்கள் அதை பார்க்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக நாட்டில் போலி சாமியார்கள் பற்றிய ஒரு விவாதம் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. Media க்கள் எல்லாம் இது ஒரு பெரிய போக்கஸ் பண்ணி போலி சாமியார்கள் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிற காட்சின்னு பார்க்கிறோம். இது காரணம் என்ன? இன்னமும் ஒண்ணு விளங்கல. எல்லாருமே போலி சாமியார் வர மாட்டேங்கிறாங்க. மாட்டு சாமியார்னால போலி தானே, மனுஷன் மனுஷன் தான், சாமியாருங்கிறது ஒண்ணு கிடையாதுன்னு விளங்குறதுக்கு பதிலா எவனா மாட்டிக்கிட்டு அவனுக்கு பேர் போலி சாமியார், மாட்டலன்னா நல்ல சாமியார். அப்போ முதல்ல நம்ம என்ன வழங்கணும்? பேசிக்கான Islam வந்து Islam சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தத்தை நீ Islam த்தை ஏத்துக்கிறாலும் பரவாயில்லப்பா, Islam சொல்லக்கூடிய இந்த சித்தாந்தம் என்ன? மனிதன் ஒரு காலத்திலும் மனித நிலைக்கு மேல போக முடியாது, மனுஷன் மனுஷன் தான். இதை விளங்கிக்கிட்டோம்னு சொன்னா அப்ப ஏன் அருளாசி எதுக்கு வருது?
ஏன் குறி கேட்கறது வருது? ஏன் ஜாதகம் பார்க்கறது வருது? ஏன் போய் அவன்கிட்ட போயிட்டு காலில் விழ வேண்டிய வருது? அவன்கிட்ட ஆசி வாங்க போக வேண்டிய தேவை எதுக்கு வருது? அவனும் மனுஷன், நம்மளும் மனுஷன். அவனும் மழை ஜலத்தை சுமந்திருக்கிறான், நம்மளும் மழை ஜலத்தை சுமந்திருக்கிறோம். அவனும் சாப்பிடுறான், நம்மளும் சாப்பிடுறோம். நம்மளும் முதுமை அடைகிற மாதிரி அவனும் முதுமை அடைகிறான். நமக்கு நோய் வர்ற மாதிரி அவனுக்கு நோய் வரத்தான் செய்யுது. நம்ம சாவுற மாதிரி அவனும் செத்து போயிடுவான். இதுல என்னடா மகான் எங்கடா இருக்கு, எங்க பெரியார் இருக்கு, எங்க ஞானி, இதெல்லாம் எங்க இருக்குது? ஒண்ணும் கிடையாது. Islam இப்ப மற்ற எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு ஆக்குறாங்க. என்னது? போலி சாமியார், நல்ல சாமியார். Islam த்துல சாமியாரே கிடையாது. அப்ப இந்த சாமியாருங்கிற டாபிக்கே இல்லைங்கிறது எப்ப விளங்குனையோ அப்பதான் திருந்த முடியுமே தவிர முட்டிட்டு முட்டிட்டு குனிகிறாங்க. எத்தனை ஒருத்தனா ஏமாத்துறான், அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏமாத்திருக்கிறானா? இந்த ஒருத்தன் தான் வாழ்க்கையில முதல் தரம் மாத்திருக்கிறானா? ஒரு நாளைக்கு 4 மாத்துது. பெரிய ஃபேமஸான ஒருத்தன் மாத்தினா உலக செய்தியா போச்சு. இது ஃபேமஸா போய் பெரிய பயங்கரமா எல்லா பக்கமும் கிளைகளை அமைச்சு அப்படி ஒரு பிரபலமான ஒரு ஆளா இருந்தாலும் உலக செய்தியா இருக்கே தவிர போன வாரம் நடந்துச்சு, அதுக்கு முந்தின வாரம் நடந்துச்சு, அதுக்கு முந்தின அவன் அந்த வட்டாரத்தில் ஏமாத்திட்டு இருப்பான், அந்த ஊர்ல ஏமாத்திட்டு இருப்பான். எல்லாம் பிராடு தானே. மனுஷனை மனுஷன் வழங்காட்டி நீங்க என்ன அறிவாளிகள்னு கேட்கிறோம். நீங்க என்ன மனிதர்கள்? மனிதன் மனிதன் தாங்கிறத புரிஞ்சுக்கிற மாட்டீங்களா? மனிதனை எது கொண்டு போய் தெய்வத்தோட இடத்துல கொண்டு போய் வைக்கிறீங்க, கடவுள் இடத்துல கொண்டு போய் வைக்கிறீங்க? உங்களுக்கு இருக்கிற இதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் இல்லாம இருக்குமா? நான் கேட்கிறேன். நீங்க திங்கிற மாதிரி திங்கிறான். அப்ப நீங்க ஒரு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுற மாதிரி அவன் அந்த உணர்வு இருக்கான்னு எப்படி நினைக்கிறீங்க? எப்படி நீங்க நம்புறீங்க? அதெல்லாம் இருக்கான்னு நான் நினைக்கிறேன். என்ன செய்யறான்? ஒரு ஞானி அவரு, நம்ம பிள்ளைய கூட அனுப்பி வைக்கலாம் நம்பி அப்படிங்கிறாங்க. எப்படி நம்பி அனுப்புறது? அவன் மனுஷன் தானே, அவன் திங்கிறானா இல்லையா, அவன் குடிக்கிறானா இல்லையா? அப்ப எப்ப நீங்க இதெல்லாம் நம்பலாம்? மனிதனா வாழும்போது அவர் பச்சை தண்ணி கூட குடிச்சது இல்ல, ஒரு ஆளை கொண்டாந்து காட்டுங்க. ஒரு பருக்கை கூட சாப்பிட்டது இல்ல, ஒரு ஆளை கொண்டாந்து காட்டுங்க. அவர் வெயில் மழையெல்லாம் நனைஞ்சிட்டு இருப்பார், உண்மை அவரை செய்யாது. அறுவலை கொண்டு வெட்டினா கூட ரத்தம் வராதுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இவர் வந்து மனுஷன் இல்லைன்னு சொன்னா ஒத்துக்கிடலாம். அட எல்லாமே திங்கிறது நம்மளோட நல்லா திங்கிறாங்க, நம்மளும் நல்லா அனுபவிக்கிறாங்க. எந்த வகையிலையும் வந்து சாதாரண மக்கள் இப்படி எலும்பு தோலுமா இருக்கிறான், இவங்க எல்லாம் கொழு கொழுன்னு என்ன செய்யறாங்க, இப்போ அந்த புலிகால மாதிரி கொழு கொழுன்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரம் என்ன வழங்கணும்? இவன் மனுஷன். இது சம்பாதிக்கிறது அறியாமையை பயன்படுத்தி மக்களை ஏமாத்துறான். ஒரு வகையான ட்ரெஸ் போட்டோம்னு சொன்னா நமக்கு என்னமோ எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறான். இவன் நம்பிக்கிட்டே இருக்கிறான். எப்படி இந்த பைனான்ஸ் கம்பெனில போய் அதிக வட்டியில் போய் ஏமாந்து நாசமாகறாங்களோ, வீடு கட்டுறான் அது கட்டுறான் இது கட்டுறான்னு சொல்லி ஏமாந்து நாசமாகறாங்களோ, ஒண்ணுக்கு 10 தருவோம் ஒண்ணுக்கு 1000 தருவோம் நம்பி ஏமாறுறாங்களோ, அதே மாதிரி என்ன செய்யறான் இந்த சாமியார் இவன் வந்தாலும் ஏமாறுறான். முதல்ல இந்த போலி சாமியாருங்கிற வாசகத்தை சாமியாரே இல்லை என்று என்னைக்கு புரிந்து கொள்கிறார்களோ, மனிதன் மனிதன் தான் என்று இப்ப புரிஞ்சுக்கிறார்களோ, கடவுளை அடைவதற்கு புரோக்கர் தேவையில்லை, நேரடி கனெக்ஷன் தான். கடவுள்கிட்ட உனக்கு தேவையான நேர பேசுப்பா, உன்னோட நேர பேச முடியாது. அவன் என்ன கடவுள்? உன்னால் நேரடியா கேட்க முடியல, புரோக்கரை வச்சு தான் அறிஞ்சுக்கிறவான் கடவுளா?
அப்ப புரோக்கர் தேவையில்லைங்கிற Islam சொல்லக்கூடிய இந்த பேசிக்கை வழங்கி கொண்டார்களே ஆனால் இதெல்லாம் நடக்குமா? இப்ப நடந்தா நடக்குமா? நடந்துட்டு அவன் ஒரு மனுஷன், அவனும் இது வழங்கியிருந்தா அப்படி போயிருப்பானா? நம்ம தப்பு செய்யறோம், இதெல்லாம் இல்லாத ஒண்ணு. அப்ப இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு மகான் ஞானி மேச வந்து நாங்க பொம்பளைய தொடமா அதெல்லாம் அப்படி அதெல்லாம் சும்மா பொய், அம்புட்டும் பொய். ஆனானப்பட்ட யூசுப் நபியே சலனப்பட்டாரு, ஒரு செகண்ட் என்ன பண்ணிட்டாரு, அந்த தனிமையில இருக்கும் பொழுது உலகல் ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா, அவரும் நாடிவிட்டார், அவரும் நாடிவிட்டார். லவ்லா ரா புர்ஹான ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை மட்டும் காணலன்னா அவர் சிரிப்பாக இருப்பாரு. அப்ப ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கிறதே தவிர்த்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய ஒழுக்க சீலரா பத்தினியா இருந்தாலும் சரி, ஒழுக்க சீலனா இருந்தாலும் சரி, தனியா இருந்தா சைத்தாமுனா வந்து விடுவான். யார் ரெண்டு பேர் தனியாக இருக்கிறார்களோ மூன்றாவதாக சைத்தான் வந்து விடுவான். இந்த மாதிரி Islam சொல்லித் தரக்கூடிய இந்த பாடங்களை ஒழுங்காக கற்றிருப்பார்களே ஆனால் இது வந்திருக்குமா? அப்ப இந்த உலகத்துக்கு இன்னும் புத்தி வரல. இன்னும் எத்தனை சாமியாரை பார்த்தாலும் என்ன செய்வாங்கன்னா அது போலி சாமியார் நல்ல சாமியார் தான் சொல்லுவாங்களே தவிர இது எல்லாமே பிராடு. நம்ம ஏன் நேரடியாக கடவுளை அணுகக்கூடாது, இவனை வச்சு எதுக்கு அணுகணும், இவனை யார் கடவுள் நியமிச்சது என்ன ஆதாரம், இவனா தானே வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறான், இப்படி எல்லாம் விளங்கினார்களே ஆனால் இந்த டாபிக் வராது. நம்ம சமுதாயத்துல இது இந்த அளவுக்கு ஓவரா இல்ல. உணர்வு ஏமாத்தி பாக்குறாங்க தான். இந்த அளவுக்கு இல்லாம இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா ஓரளவுக்காவது Islam த்தை விளங்கிய மக்களாக நம்ம இருக்கிறோம். நம்ம இதுல இன்னும் தெளிவாக இருந்தமையானால் நம்ம சமுதாயத்தில் இது மாதிரி பிராடு அறவே வராமல் தவிர்த்துக் கொள்ளலாம். மற்றவர்களுக்கு நான் என்ன செய்யணும், இதை எடுத்து வைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்ம ஆக்குவான். அஸ்ஸலாமு அலைக்கும்.